இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்க்க போற திரைப்பட குழுவினர் இஸ்பேட் ராஜாவும் இதய ராணியும். ரஞ்சித் ஜெயக்கோடி, உங்களுடைய ஹீரோ ஹரிஷ் கல்யாண் அண்ட் ஷில்பா, இவங்க கதை நாயகர் நாயகியா தேர்வு செஞ்சது எப்படி?
ரொம்ப சிம்பிள் தான். அவர் ஒரு ஹீரோ மெட்டீரியல் பாருங்க, அழகா இருக்காரு. இவங்க ஒரு ஹீரோயின் மெட்டீரியல், ரொம்ப அழகா இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அதுதான் ஆப்வியஸ் தான் ரெண்டும்.
ஓகே.
அவரும் நானும் வந்து வேற ஒரு கதைக்காக ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே.
அப்படி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது he went into Bigg Boss.
வேற ஒரு கதைக்காக சந்திச்சு அது ஓகே அதை பண்ணலான்னு சொல்கிற ஸ்டேஜில் தான் நான் அங்கே அதுக்குள்ளே போயிட்டு அப்புறம் வெளியே வந்துட்டு பியார் பிரேமா காதல் படம் ஆரம்ப கட்டத்தில் தான் வந்து அது வேணாம் வேற ஒரு லைன் இருக்குது கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லி ஆரம்பித்த படம் தான் இஸ்பேட் ராஜா.
இதய ராணியும்.
ஓகே.
ஐ மீன் இஸ்பேட் ராஜா இதயராணியும்.
இதை செலக்ட் பண்ணும் பிக் பண்ணுங்கிறதுக்கு எந்த பாயிண்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
நான் என்னையே நான் பார்க்காத ஒரு ஹரிஷா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு.
ஓகே.
தாடி மீசெல்லாம் வச்சுட்டு ஒரு ரகடா ஒரு கோவக்கார ஒரு ஹரிஷா எனக்கு ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோம் அப்படின்னு அவர் கதை சொன்னோடனே அந்த எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு.
ஓகே. ஓகே.
ஸோ அந்த எக்ஸைட்மெண்ட் தான் இந்த படம் கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு. செல்ஃபிஷாக சொல்லணுன்னா அடுத்த கட்டத்துக்கான படம் அப்படின்னு தோணுச்சு எனக்கு.
ஹரிஷ் கல்யாணுக்குன்ற அந்த இமேஜ் இருக்குல்ல, அந்த இமேஜ் வந்து ஒரு மனத்தடையோட ஒரு ஒன்று இருந்தது. இந்த பையன் இவ்வளோ சாஃப்டானது தான் பண்ணணும், எல்லாருக்கும் குட் பாயாக இருக்கிற கதை பார்த்து பழகிட்டீங்களே, அதனால
இல்லை, நம்ம பொதுவா அப்படியே பார்த்தா அப்படிதானே இருக்கும்.
இனிமே அது இருக்காது. இவன் யார்ரா அவன்றீங்க.
அதை
அப்படியா?
அதை பிரேக் பண்ணிட்டோம் அப்படின்னா he can take any sort of roles. அப்புறம் எனக்கு ஒரு எப்பயுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், மிஸ்கின் சார் மாதிரி காஸ்டிங் பீப்புள் இன் டிஃப்ரெண்ட் காஸ்ட்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ அவர் பாண்டியராஜன் சாரை கூப்பிட்டு வந்து வில்லனாக்கி விட்டுருவார், பாக்கியராஜா கொடூரமான வில்லனாக காட்டுவார். அந்த மாதிரி உங்களுக்கு இருக்க இமேஜை பிரேக் பண்ணி ஒன்று காட்டணும் அப்படின்றதுல எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் எப்பயுமே உண்டு.
ஓகே. ஸோ ஷில்பா, இந்த படம் சூஸ் பண்ணும்போது எந்த அளவுக்கு உங்களுக்கு என்னோட கேரக்டர் ஓகே, எனக்கு சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது, டிசர்விங்காக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு? எந்த அளவுக்கு உங்களோட லைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு?
இந்த கதை கேட்கும்போது எனக்கு ஒரு மக்கள் தாண்டி, ஃபேன் ஃபாலோவர்ஸ் தாண்டி, பேரண்ட்ஸ், நம்ம பேரண்ட்ஸ் என்ன நினைப்பாரு அதெல்லாம், இன்னொன்று என்னோட கரியர் லைனில் என்ன நான் நெக்ஸ்ட் எப்படி என்னை பார்க்க போகிறாரு அதெல்லாம் தாண்டி நமக்குன்னு ஒரு படம் பண்ணுற தெரியுமா, அதுதான் எனக்கு தோணுச்சு கதை கேட்கும்போது.
ஓகே.
எல்லா விஷயமும் தாண்டி நான் இது எனக்கு பண்ணணும். That is what I felt when I heard the script.
எப்படி நீங்கள் பாடல் தேர்வு, இந்த படத்துக்கான விஷயங்களை சூஸ் பண்ணுறீங்க? And music director Samsy.
Sam CS எப்படி சொல்லணும்னா ஒரு 10-12 வருட நட்பு எங்களுக்கு. ரெண்டு பேரும் ஒன்றா கெரியர் ஆரம்பித்தோம். அவர் புரியாத புதிர் தான் ஃபஸ்ட்டு படம். ஒரு பிரத்யேக அன்பு இருக்கும்ல என் மேலே, என் மேலேயும் என் ப்ராஜெக்டுகள் மேலேயும். ஸோ அதன் மூலம் வந்து விழுகிற பாடல்கள் தான்.
Okay.
இப்போ கண்ணம்மாலாம் நீங்கள் சொல்கிறீங்க, நான் தேர்வு செய்யலை அந்த பாட்டை.
Okay.
கண்ணம்மாலாம் அவர் முன்னாடியே கம்போஸ் பண்ணிட்டார்.
ஓ
பண்ணிவிட்டு அவருக்கு ஒரு ஹேபிட் இருக்குது. ஹேபிட்னா எப்படின்னா ஒரு அக்கறையின் பேரில் ஒரு ஹேபிட் இருக்கும்ல, அந்த மாதிரி ரஞ்சித் இந்த மாதிரி ஒரு டியூன் சூப்பர் டியூன் இருக்குது வந்து கேளுங்கன்னு. நான் போய் அதை கேட்டேன், எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் தான் ஃபஸ்ட் ஆப்ஷன், நீங்கள் எடுத்துக்கங்கன்றது தான் அது.
Okay.
Before even we start the movie.
Ispade ராஜாவும் இதய ராணியும் இந்த பேரு எதனால சூஸ் பண்ணீங்க?
ஆக்சுவலாக ஒரு கவன ஈர்ப்பு தான் ஃபஸ்ட்டு.
ஓகே.
எல்லா டைட்டிலும் வந்து கவன ஈர்ப்பு தான். நீங்கள் எடுத்தோடனே அதை கவனிக்கணும் ஃபஸ்ட்டு, அது ஒன்று.
ஓகே.
அப்புறம் கொஞ்சம் பொயட்டிக்காக எனக்கு டைட்டில் வைக்கிறது பிடிக்கும். இது நான் காயின் பண்ணது கிடையாது.
ஓகே.
ஜெயகாந்தன் சாரோட சிறுகதையோட தலைப்பு அது.
ஓகே
இஸ்பேட் ராஜாக்களும் இதயராணியும்னு இருக்கும். அந்த கதைக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஸோ இந்த கதை இந்த மாதிரியான ஒரு இரண்டு பேரை பற்றினது தான். ஒரு லோக்கலாக எங்கே வேணாலும் பார்க்கக்கூடிய ஒரு பையனும் எல்லா இடத்துலையும் பார்க்க முடியாது, சில இடங்கள்ல மட்டும்தான் ஒரு பொண்ணை பார்க்க முடியுன்ற ஒரு பொண்ணுக்குமான.
ஓகே.
ஸோ அதை கனெக்ட் பண்ணுற மாதிரி இஸ்பேட் ராஜாவும் இதயராணி.
அதாவது தொடர்ச்சியா காதலின் பேரால நடக்கக்கூடிய வன்முறைகள் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான விஷயம் அதுல பேசுறாங்க இல்லையா? இந்த மாதிரி நடக்கிற வன்முறைகளை நீங்க எப்படி பாப்பீங்க?
பர்சனலாக சொல்லணும்னா, if the boy dominant இல்லைன்னா கேர்ளே டாமினன்ட் ஆகிடும் இந்த சில டைமில்.
Okay okay
The girl is very polite and very சாஃப்ட்னா அந்த டைமில் boy will be dominant.
Boy will be dominant.
okay
So somebody is dominating somebody அப்படின்றது தான் லவ்னு சொல்கிறோம் அப்படின்றது தான் அவங்க சொல்கிறது.
ஓகே.
ஒரு மாஸில் ஒரு சர்வேயாக எடுத்தா, but most of the girls are going boy being dominated.
Being dominated.
Actually இந்த மூவியில் ஷூட் பண்ணது அப்புறம் தான் எனக்கே ஒரு லவ் மேலே ஒரு பெர்ஸ்பெக்டிவ் பாயிண்ட் ஆஃப் வியூவே சேஞ்சே ஆயிடுச்சு.
பாத்தீங்களா, உங்களுக்கு டைரக்டர் வந்து பணம்லாம் கொடுத்து படத்துல நடிக்க வச்சு உங்களுக்கு மெசேஜ் வேற கத்து கொடுத்துருக்காரு.
மெசேஜ் கூட
அந்த திங் என்னன்னா,
அடுத்த காதலின் ஆரம்பத்துக்கான ஒரு விதை போட்டிருக்காரு.
அப்புறம் முக்கியமாக அந்த கதை என்ன சொல்லுது அப்படின்னா, எதை அடிநாதமாக பேசுதுன்னா, ஒருத்தவங்களை பிடிக்குதுல்ல அது இயல்பான விஷயம். அதே மாதிரி பிடிக்காம போகிறதும் இயல்பான விஷயம் தானே.
கரெக்ட்.
அந்த பிடிக்காம போகிறத ஏன் வன்மமாக எடுத்துக்கிறோம், அதை எதுக்கு நம்மளுக்கான ஒரு வதையாக எடுத்துக்கிறோம், அல்ல அவங்கள போய் வதைக்கிறோம், அதை ஏன் இயல்பாக கடந்து போக முடியல, ஒரு நிராகரிப்புன்ற கடலை ஏன் ஈஸியாக எல்லாரும் கடக்க முடியல அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல. ஸோ அதை தான் பேசுது இது.
ஓகே. இதுல இருக்கிற லவ் போர்ஷன்ஸ், உங்களுக்குள்ள இருந்த கெமிஸ்ட்ரி, ஓகே, லவ் போர்ஷன்ஸ் பண்ணும்போது எவ்வளவு ரைட்டிங் எவ்வளவு நல்லா இருந்துச்சு?
எனக்கு அந்த ஸ்பேஸ்க்குள்ளே போகிறதுக்கு வந்து போய் பழக்கம் இல்லை. ஸோ அது படித்து அந்த ஸ்கிரிப்ட் படித்து அப்புறம் அவர் கொடுத்த இன்புட்ஸு அதெல்லாம் வச்சு தான் என்னால் அந்த ஜோன்குள்ளேயே போக முடிஞ்சுது.
Okay
and இவங்க வந்ததுக்கப்புறம் இவங்க கூடயும் சேர்ந்து சில முக்கியமான காட்சிகள் வந்து சும்மா ஒரு ட்ரையல் மாதிரி ஒரு ஹேண்டிகேம்லேயோ what ever நாங்கள் ஷூட் பண்ணி பார்த்தோம்.
okay
எதுக்கு அப்படின்னா அவருக்குள்ளே இருக்கிறது நாங்கள் வெளியே கொண்டு வரணும் இல்லையா?
okay
அவங்க ஈஸியாக எழுதிடலாம், பட் அது நம்ம வந்து பண்ணும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டிஃபிகல்ட்டாக இருக்கும். ரொம்ப கடினம்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா இது நம்ம பார்க்கக்கூடிய கதை தான். இது எதிர் நான் பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா என்னை சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருக்கலாம்.
okay
இந்த இஸ்பேட் ராஜான்றவன் அந்த மாதிரி தான், இந்த இதய ராணின்ற பொண்ணும் அதே மாதிரி தான்.
நீங்களும் பண்ணு.
ஸோ அது I think இதய ராணி வந்து அவங்களுக்கு இன்னும் க்ளோஸ் டு ஹர் செல்ஃப்னு நினைக்கிறேன்.
okay okay
but இஸ்பேட் ராஜா எனக்கு அந்தளவுக்கு நான் அப்படியே அச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ஓகே.
ஸோ அதோடைய சாயல் இருக்கும், அது இல்லாமல் மற்ற கொஞ்சம் கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கும்.
நான் ஹரீஷ் கல்யாணம் கௌதமாவே கம்ப்ளீட்டாக பார்த்தேன். ஸோ நான் there were a few times
அவங்களுக்கு ஹரிஷ் பிடிக்காது, கௌதம் தான் பிடிக்கும்.
So there are few times I
okay,
ஆமா, இதை சொல்லியிருக்காங்க இல்ல, 2-3 வாட்டி சொல்லியிருக்காங்க.
thought, ஆமா, I had told, because எனக்கு அந்த beard, அந்த careless look and I'm like, ah, it's okay. அப்படியெல்லாம் எனக்கு guys ரொம்ப பிடிக்கும்.
அது பொண்ணுங்களுக்கான ஐ மீன் ஒரு ஃபேண்டசின்னு நினைக்கிறேன் இல்லை?
ஆமா, ட்ரீம் பாய்.
ஆமாம்
அப்படியா?
ஆனா நீங்க எப்படி இருந்தாலும் ட்ரீம் பாய் தாங்க. நீங்க தாடி எடுத்தாலும்.
சார், அப்படி சொல்ல, இவங்க பெரும்பாலான பெண்கள் சொல்லக்கூடிய விஷயம் அதுதான்.
ஆமா ஆமா. ஆனா அப்படி சொல்லுவாங்க, but when they get closer இல்ல, அதுக்கப்புறம் வெளியில வந்துடுவாங்க, மாத்திட்டாங்க.
மாத்திருவாங்க, அதுதான் இந்த கதையும்.
நீ வந்து நீ இந்த தாடி எடுத்துடு, அந்த மீசையை ட்ரிம்
இல்ல
No, not
பண்ணு,
சார், தாடி, ஆமா தாடி வந்து எல்லா பொண்ணுகளுக்கும் பிடிக்கும்.
necessary. ஆமா.
ஆஹா ட்ரிம் பண்ணு, அதை வந்து க்ரூம்டா வச்சுக்கன்னு சொல்றீங்கல்ல, அதுதான் சொல்றேன் நான்.
ஓகே. இப்போ படம் வந்து ரிலீஸ் ஆகி நல்லபடியா போயிட்டு இருக்கு. ஆடியன்ஸ் கிட்ட இருந்து ரெஸ்பான்சஸ் வந்துட்டு இருக்கு. நீங்க எதிர்பார்த்த மாதிரியான ரெஸ்பான்சஸ் இருக்கா, அல்லது நீங்க ஏதாவது எதிர்பார்க்காத மாதிரி கூட ரெஸ்பான்சஸ் இருக்கா?
ஆல் பாசிட்டிவ்ஸ்ன்னு சொல்லலாம், எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது இது, சரிங்களா? அப்புறம் இன்னொன்று என்னென்னா, இவ்வளோ இன்டென்ஸான கதையை கொஞ்சம் நீங்கள் ஜனரஞ்சகமாக சொல்கிறது என்னோட ஒரு விஷயம் இருக்குல்ல, அது எல்லாருக்கும் ரீச் ஆயிடுச்சுன்னு தான் நான் நம்புகிறேன்.
ஓகே,
அந்த வன்முறையோட ஒரு மூர்க்கத்தனம் இருக்குல்ல, அது ஒரு 50% குறையுதா அப்படின்றது இருக்குல்ல, அதுதான் இந்த படத்தின் மிகப்பெரிய வெற்றி.
நிச்சயமா உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி
இன்னொரு சந்தர்ப்பத்துல நம்ம சந்திக்கலாம்.
நன்றி,
நன்றி.
Thank you.
thank you, நன்றி, நன்றி.
Thank you. மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வணக்கம்.